பன்னாட்டு அரிமா சங்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் சார்பில் ஓணம் கொண்டாட்டம். சென்னை வடபழனி நூறு அடி ரோட்டில் அமைந்துள்ள அமிர்தவல்லி மண்டபத்தில் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பன்னாட்டு அரிமா சங்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு ஒன் எஃப் சார்பில் ஓணம் பண்டிகை விழா சிறப்பான பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஆளுநர் M Praveenlal, chartered governor Lion Anilkumar, முதல் துணைநிலை ஆளுநர் லயன் உமாதேவி அனில்குமார், கூட்டு மாவட்ட தலைவர் லயன் ரவிச்சந்திரன், பன்னாட்டு முன்னாள் இயக்குநர் Lion N S Shankar, P D G மாவட்ட ஆலோசகர் லயன் மணிலால் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். C S Lion Vijay Anand, C T idhyam Treasurer Lion Balakrishnan, council coordinators BalaSubramanian, Lion Rajeshwara Rao, G M T Lion Udhayakumar, G L T Lion Chandrasekar, G S T Lion Chellasamy, Region Chairman Lion Aishwarya, Lion Raghi, Lion Sivakumar, Lion Devan, Lion Kamalakannan, Lion Vivek, Lion Rajesh, Lion Balaji, Lion கவிஞர் Sindhaivasan, Lion Pandian, Lion Doctor Sujith, Lion Syed Kabeer Ahmed, Lion Shabeer Ahmed, Lion Karthik and other Regional Chairman, Zone Chairman, District Chairman ஆகியோர் கலந்து கொண்டனர். மதியம் சிறப்பான ஓணம் சத்யா உணவு வழங்கப்பட்டது.
விழாவில் கலைமாமணி அரிமா ஜி மணிலால், லயன் லத்திகா மணிலால் ஆகியோரது திருமண நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.